Hi friends, welcome to Mohan Pari channel. நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா வீடியோ ஏன் போடலன்னு சொல்லிட்டு. அதுக்கு பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ இருக்குங்க. கடைசியாக வந்து வாராஹி அம்மன் வீடியோ தான் போட்டிருந்தாங்க. அந்த வீடியோக்கு கீழே தான் எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வாராஹி அம்மனால் தான் வந்து எனக்கு வந்து வீடியோ போட முடியலங்க. என்ன காரணம்னு நான் வந்து சொல்கிறேன். வாராஹி அம்மன் சாமி கும்பிடும்போது ஒவ்வொரு தடவையும் எனக்கு வந்து விளக்கு ரூபத்தில் அவங்க வந்து காட்சி கொடுப்பாங்க. அதை அப்பப்போ எடுத்ததெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது ஒரே நாளில் எடுத்ததில்லை. நான் சாமி கும்பிடும் போதெல்லாம் வந்து அவங்க கண்ணு மாதிரி தெரியும் ஒவ்வொரு ஒளியில், ஒவ்வொரு இதில் வந்து அவங்க வாய்ப்பகுதி அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் எனக்கு காட்சி கொடுப்பாங்க. அதை தான் வந்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேங்க. வாராஹி அம்மன் வீடியோவில் வந்து நிறைய பேர் டவுட்லாம் கேட்டிருந்தீங்க. எதுக்குமே என்னால் பதில் சொல்ல முடியலங்க. அதுக்கும் சேர்த்து இந்த வீடியோலேயே நான் பதில் சொல்லிடுறேங்க. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து வாராஹி அம்மன் சிலை வாங்கி வச்சு சாமி கும்பிட்ற சிஸ்டர், ஆனால் வந்து ஃபஸ்ட் டைம் வாங்கி வச்சு கும்பிட்டேன். இந்த மாதிரி நான் அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த பிரசாதத்தை வந்து நான் அம்மனுக்கு கொடுத்தேன், அம்மன் வந்து குடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாராஹி அம்மன் வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ண பிரசாதத்தை குடித்தாதான் நாம் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு இல்லைங்க. நீங்கள் ஒரு விளக்கு வச்சு கும்பிட்டிங்கன்னா கூட அந்த விளக்கு ரூபத்தில் கூட அவங்க காட்சி கொடுப்பாங்கங்கிறதுக்காக தான் இந்த பிக்சர்ஸ்லாம் உங்களுக்காக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நானுமே அபிஷேகம் பண்ணி பிரசாதம் வந்து சாமிக்கு கொடுக்கும்போது panchami நாட்கள், poornami, ammavasai நாட்களில் வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து பானகமோ இல்லை மாதுளம்பழ ஜூஸ், பால் இது எது வேணாலும் அம்மனுக்கு வச்சிங்கன்னா அவங்க குடிக்கிற ஸ்பீடே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. நீங்கள் நம்ம ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், சல்லுன்னு வச்ச ஸ்பீடில் வந்து அவங்க உறிஞ்சிருவாங்க. மற்ற சமயத்தில் வச்சா இந்த மாதிரி தாங்க கொஞ்சம் லேட்டாகும், கொஞ்சம் பொறுமையாக குடிக்கிற மாதிரி இருக்கும். அம்மா வந்து உங்களுக்கு பிரசாதம் வந்து குடிக்காட்டியும் அவங்க வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் நான் இருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு காமிப்பாங்க. கண்டிப்பாக நோட் பண்ணி பாருங்கள். அவங்க கண்டிப்பாக விளக்கு ரூபத்துலேயோ இல்லை நீங்கள் சாமி கும்பிடும்போது ஒரு பள்ளி சத்தம் போடுற விதத்துலேயும் உங்களுக்கு வந்து அம்மாவோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும் சிஸ்டர், கவலைப்படாதீங்க. அம்மாவுக்கு உகந்தது வந்து panchami நாட்கள். நீங்கள் கண்டிப்பாக இன்னொரு தடவை பஞ்சமியில் வந்து அம்மாவை நல்லா வேண்டிட்டு நீங்கள் பிரசாதம் கொடுங்க, கண்டிப்பாக வந்து அம்மா எடுத்துக்குவாங்க. நம்ம பார்த்திங்கன்னா துணிக்கடை வச்சுருக்கோங்க. நம்ம இருக்க காம்ப்ளெக்ஸில் வந்து மூணு கடை இருக்குங்க. நம்மளது வந்து சென்ட்ரு துணிக்கடை, ரைட் சைடில் வந்து ஹார்ட்வேர்ஸ் கடைங்க, ஒரு சேட்டா வச்சுருக்கா அப்படி. இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் வந்து ஒரு சலூன் இருந்துச்சுங்க. சலூன் கடை வந்து காலி ஆயிடுச்சு. கடை வந்து வாடகை கடை தாங்க. பக்கத்தில் இருக்க ஹார்ட்வேர்ஸ் கடைக்காரருக்கும் நம்மளுக்கும் கொஞ்சம் ஒத்து வரல. காலையில் பார்த்திங்கன்னா அந்த குப்பையெல்லாம் நம்ம வாசலில் தள்ளி விடுறது, சின்டெக்ஸ் தூக்கி நம்ம கடையை வச்சு மறைக்கிறது, போட்டிக்கு வந்து அவங்களால கூட்டிகிட்டு வந்து நம்ம கடைக்கு பக்கத்துலேயே பக்கத்து காம்ப்ளெக்ஸில் கடை ஓப்பன் பண்ண வச்சா அப்படி மாற்றி மாற்றி கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தேன் அப்படிங்க. நாங்கள் ஒன்றுமே பேசலை, பேசாமல் தான் இருந்தோம். சலூன் கடை காலியானதுக்கப்புறம் கடையை வந்து ஹார்ட்வேர்ஸ் கடைக்காரரே நாங்கள் எடுத்துக்கிறோன்னு சொல்லி வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசிகிட்டு இருந்தாருங்க.
ஆல்ரெடி கடையே வந்து நம்மளுக்கு தெரியாத மாதிரி, நம்ம கடையே தெரியாத அளவுக்கு முன்னாண்ட ஃபுல்லாக சின்டெக்ஸ் வச்சு மறைக்கிறது, பிரச்சனை பண்ணுறதுன்னு மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தா. அப்படி கடை ஓனர்கிட்ட வந்து நம்ம சொல்லிட்டோங்க. அவங்க கடை எடுத்து எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஆனால் எங்களை வந்து இந்த பக்கம் வச்சு மறைச்ச மாதிரி அந்த சைடு வச்சு மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னோம். கடை ஓனர் வந்து சேட்டாங்கிட்ட பேசினதுக்கு அவன் என்னன்னு இருக்கான், நீங்கள் கடையை வேணால் காலி பண்ணி நான் இருக்க கடையில் நீங்கள் வச்சுக்க சொல்லுங்கள் அவங்கள, நான் வந்து ரெண்டு கடை சேர்ந்தா அப்படி எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கா அப்படிங்க. நாங்கள் வந்து நாங்கள் காலி பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டோம். கடையில் வந்து முன்னாடி எதுவும் வச்சு மறைக்கக்கூடாது, அவங்க கடை எடுத்தால் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நாங்கள் காலி பண்ண மாட்டோம்னு சொல்லி நாங்கள் பேசிட்டோங்க. அவன் கடை எடுக்கிறதே வந்து நம்மளுக்கு பிரச்சனை பண்ணணும், நம்மளை காலி பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு தானே எங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. நம்மளுக்கு வந்து ரெண்டு கடை தேவைப்படலைங்க, அதனால் கடை எடுக்கிற ஐடியாவே எங்களுக்கு கிடையாது. நான் வந்து வாராகி அம்மாட்ட ஒன்றே ஒன்று தான் மனசில் நினச்சேங்க, நான் யாரும் கெட்டு போகணும்னு நினைக்கலம்மா, எனக்கு இடைஞ்சல் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நான் சாமி கும்பிட்டு வேறு எதுவுமே பண்ணலைங்க, விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டே கடைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்து கடையில் வந்து சலூன் கடை இதில் வந்து சட்டில் டூலெட் போர்டு ஒட்டியிருந்தது. எங்களுக்கு டவுட், ஏன்னா ஆல்ரெடி இவன் கடை எடுக்கிறதா முடிவு பண்ணி தான் வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட பே கடை ஓனர்கிட்ட பேசிகிட்டு இருக்கா அப்படி. அப்புறம் ஃபோன் பண்ணி கடை ஓனர்கிட்ட, அண்ணா டூலெட் போர்டு ஒட்டியிருக்கீங்க, பக்கத்து கடைக்கார சேட்டா வந்து கடை எடுக்கலையான்னு சொல்லி நாங்கள் கேட்டோங்க. அதுக்கு வந்து அவன் பேசுனது சரியில்லைப்பா, நான் கடை தரமாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அப்புறம் நானும் என் ஹஸ்பண்டு எங்கள் மாமியார் மாமனார் எல்லாம் பேசிட்டு சரி நம்மளே கடை எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு நாங்களே முடிவு பண்ணி கடை எடுத்துட்டோங்க. இப்போ ரெண்டு வருஷம் தீபாவளியும் முடிஞ்சிருச்சு. வாராஹி அம்மா அருளால் தான் எனக்கு வந்து கடை கிடச்சிதுங்க. கடையில் சேல்ஸும் பரவாயில்ல.
தீபாவளிக்கு ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்போது தான் கடை கிடச்சிதுங்க. அமௌண்ட் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கடைக்கு சரக்கு வாங்கி போடுறது, ரேக் வாங்கி போடுறது எல்லாமே புதுசாக வாங்கி பண்ணங்காட்டி கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் நல்லபடியாக கடையை ஓப்பன் பண்ணிட்டோங்க. டக்கு டக்குன்னு எல்லாமே வேலை எல்லாமே எங்களுக்கு வந்து அமைஞ்சிருச்சு. கேட்ட இடத்துல அமௌண்ட்டு அரேஞ்ச் பண்ணுறது, சரக்கு எடுக்கிறது எல்லாமே வந்து டைம் கம்மியாக இருந்தாலுமே எங்களுக்கு டக்கு டக்குன்னு அமைஞ்சிருச்சு. வாராஹி அம்மனோட அருளால் தான் எங்களுக்கு வந்து அந்த கடை கிடச்சிதுங்க. அப்புறம் நான் panchami பூஜையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கேருந்து கடையிலேருந்து போய் நான் லேட் நைட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் வீடியோஸ் போட முடியல, என்னால் எடுத்து ஒரே ஆளே எல்லாமே பண்ண முடியல. கடை பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் ஓப்பன் இருக்குங்க, ஒன்றும் ஜாயிண்ட்டாக இல்லை. அதனால் வந்து
நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தான் கடையை பார்த்துக்கிட்டுங்க. அவர் வெளியே போகிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடையை ஒரு பக்கம் லாக் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் நானே பார்க்குற மாதிரி இருக்கும். கடையிலேருந்து வீட்டுக்கு போகிறதே பார்த்தீங்கன்னா ஒம்போதரை பத்து ஆகிடுங்க. அதுக்கப்புறமா நான் panchami க்கு போய் poojai பண்ணுறதெல்லாம் லேட் நைட்டில் தான் பண்ணுவேன். இல்லாட்டி காலை நேரத்தில் எழுந்திரிச்சு நான் பூஜையை முடிச்சிருவேங்க. அதனால் என்னால் வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. அதனால தான் உங்களுக்கு வீடியோ கொடுக்க முடியலங்க. வாராஹி அம்மன் அருளால் தான் இந்த கடை எங்களுக்கு கிடச்சிதுங்க. ஓம் வாராஹி அம்மா போற்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.